என்னது 5 ரூபாய்க்கா?
5 ரூபாய்க்கு ப்ரா உங்களுக்கு மலை மலையா இருக்கும் உங்களுக்கு.
என்னங்க சொல்றீங்க?
வந்து பாருங்க, இந்த மாதிரி ஐட்டம் வந்து எங்கேயுமே கொடுக்க முடியாது. 4 லெகின் வந்து பாத்தீங்கன்னா 299 ரூபாங்க.
4 299.
4 லெகின் யாராலையும் கொடுக்க முடியாது. 4 பீஸ் 479 ரூபாங்க.
என்னது பட்டியலா?
பட்டியாலா பட்டியாலா 4 பீஸ் 479 ரூபா. வண்ணாரப்பேட்டை dress point, வண்ணாரப்பேட்டை ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும்தான் இந்த offer.
மட்டும்தான்.
99 ரூபாய்க்கு 4 ஷாலுங்க.
என்ன பாய் காமெடி பண்றீங்க?
உண்மையிலேயே உண்மையிலேயே
அதிரடியா நம்ம பார்க்க போறது பிளாசோ பேண்ட்.
பிளாசோ பேண்ட் 479 ரூபாய்க்கு 4 பீஸுங்க.
அப்பா
499 ரூபாய்க்கு 4 பீஸுங்க. 4 பீஸ் நைட்டி, 5 பீஸுங்க.
அப்பா 4 பீஸ் நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல.
5 பீஸ் 999. இந்த மாதிரி ஐட்டம் கொடுக்கவே முடியாதுங்க.
அப்பா 999.
எல்லா சைஸும் இருக்கு. 36, 38, 40, 42, 44 இது கம்ப்ளீட்டா கொடுத்துடலாம்.
இது ஃபுல்லா இந்த செக்ஷன்ல இது இன்ஸ்கர்ட்.
இதை தவிர ஹெவியா இருக்கு. 5 பீஸ் 399 ரூபா.
அப்பா என்னங்க என்னங்க எப்படி இல்லப்பா எனக்கே தோணு எப்படி எப்படி முடியுது உங்களால?
இன்ஸ்கர்ட் எல்லாமே பாருங்க எப்படி கலர் ஃபேன்சி கலர்ஸ். இது வந்து நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் முடியும் உங்களுக்கு. பாருங்க,
4 பீஸ் 599 ரூபாய்க்கு. இங்க பாருங்க.
599 ரூபா. பிராண்டட் ஐட்டம், மேக்ஸ் கம்பெனி இந்த மாதிரி ஐட்டம் கொடுக்குறோம் உங்களுக்கு.
இங்க பாருங்க.
4 சட்டை வந்து பாத்தீங்கன்னா 499 ரூபா.
சூப்பர் வாவ், பாருங்க.
ஐட்டம் காட்டுறோம் பாருங்க, செமையா இருக்கும். ஒவ்வொரு சட்டையும் பாத்தீங்கன்னா 4 பீஸ் 599 ரூபாய்க்கு ஜீனே கொடுத்துட்றோம் பாருங்க.
சூப்பர் சூப்பர். ஜீன் டெனிம்லயும் கொடுத்துட்றாங்க.
ஐட்டம்ஸ் பாருங்க, காட்டன் இருக்கு, ஜீன்ஸ் இருக்கு, உங்களுக்கு வந்து எல்லா டைப்ல இருக்கு உங்களுக்கு.
ஓ
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க. 3 பீஸ் வந்து 499 ரூபாய் அம்பர்லா டாப்.
499க்கு அனார்கலி அம்பர்லா டைப்ல சூப்பரான கலெக்ஷன். 3 பீஸ்.
இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா அப்படியே அள்ளிட்டு போகலாம். அந்த மாதிரி வந்து அவ்வளவு செட்டிங்கா வச்சிருக்க ஐட்டம்ஸ் பாருங்க. 3 பீஸ் 99 ரூபாய். ஐட்டம் எப்படி இருக்கு பாருங்க, சும்மா ரேண்டமா கொடுத்துருவோம்.
அப்பா 3 பீஸ் 99 ரூபாயா?
எல்லாமே ஹோல்சேல்ல. 3 பீஸ் 99 ரூபா தான். 4 பீஸ் 499 ரூபா.
சூப்பர். 4 பீஸ் வெறும் 499 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
499 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க.
ஃபுல் ஸ்லீவ்லயும் இருக்கு.
3 பீஸ் வந்து 799 ரூபாய் கொடுக்குறோம் உங்களுக்கு.
799.
799 கொடுக்குறோம்.
Door screen
ஆமா, டோர் ஸ்கிரீன் 100 ரூபாய். இந்த ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் எல்லா கலருமே இருக்கு உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 75 ரூபா.
விண்டோ 70.
75 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு மாடல்ஸ், அவ்வளவு கலர்ஸ் இருக்கு, டிஃபரெண்டா இருக்கு.
வெறும் 5 பீஸ் வந்து 999.
999 யாராலும் நம்ம நம்ப முடியாது உங்களுக்கு. 699க்கு வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்னு பாத்தீங்கன்னா 2 பீஸ் கொடுத்துறோம். ஆமா, இந்த மாதிரி ஐட்டம் வந்து ஆமா, எது எடுத்தாலும் 99 ரூபா.
ட்ரெஸ்ஸா எதை எடுத்தாலும் 99 ரூபா.
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் யாராலும் கொடுக்க முடியாது.
இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ட்ரெஸ் பாயிண்ட்டுங்க எப்படி வரணுண்டாக்கா, chennai யில் பழைய வண்ணாரப்பேட்டையில் ஜிஏ ரோடு தான். எம்சி ரோட்லேருந்து வந்தீங்கன்னாக்கா இதான் மெயின் எம்சி ரோட்லேருந்து வர்ற வழி. வந்தீங்கன்னாக்கா இதே ஜிஏ ரோடு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா அங்கே தான் ஹோட்டல் பாரிஜாதா. இந்த ஜிஏ ரோடு எண்டில் தான் இருக்குது ஹோட்டல் பாரிஜாதா. இந்த ஹோட்டல் பாரிஜாதாக்கு அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் நம்ம dress point இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம டில் எண்டு வரைக்கும் பாருங்க.
என் இதயத்தில் நிறைந்திருக்கும் என் இனிய வாடிக்கையாளர் அனைவருக்கும் உங்க dress point ஓனர் பேசுறேன். ரொம்ப நாள் கேப் விழுந்துருச்சு உங்களுக்கு. அந்த கேப் விழுந்ததுக்கு முக்கிய காரணம் வந்து வேற அடுத்தடுத்த ஒர்க்குன்னு போனதுனால பண்ணிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசான முறையில் ரேட்டு கம்மியில் சும்மா எக்ஸாக்டிவாக வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐட்டத்தை வந்து இப்போ அறிமுகப்படுத்துறோம். ஒவ்வொரு ஐட்டமும் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் பண்ணுற மாதிரி பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஹோல்சேல் கடை வந்து ஒரு கொஞ்சம் ரேண்டமாக கம்மியான ரேட்டில் இருக்கான்னு கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஐட்டம் தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பெஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க கடைசி வரைக்கும்.
எல்லாருக்குமே பயனுள்ள வீடியோ. இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் இந்த மார்க்கெட் முழுக்க சுற்றினாலும் உங்களுக்கு கிடைக்காது. அவ்வளோ அஃபோர்டபுளான ப்ரைஸ்லையும் பெஸ்ட்லையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பயன்படுற மாதிரி தான் நம்ம ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம ஆல்ரெடி dress point நிறைய பண்ணியிருக்கோம். இப்போ லேட்டஸ்டான நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதுதான் நம்ம இந்த பார்க்க போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதாவது ஒரு ஆளுக்கு எடுக்க வேண்டிய ட்ரெஸ்ல உங்க குடும்பத்துக்கே எடுத்துக்கிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு அஃபோர்டபுள் இருக்கும். இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன நம்ம பார்க்க போறது?
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை ஜிஏ ரோடு பாரிஜாத ஆப்போசிட்ல உள்ள கடை தான் நம்ம எடுக்க போறோம்.
சரி,
சோ இந்த இது avadi யில இல்லவே இல்லை. ஏன்னா avadi யில வந்து நம்ம வந்து இங்க பார்த்துட்டு avadi யில போய் நீங்க வந்து அந்த இது ஆஃபரை எதிர்பார்க்க முடியாது.
ஆமா, கண்டிப்பா.
avadi யில உள்ள offer வேற, வண்ணாரப்பேட்டையில உள்ள offer வேற.
எஸ்,
அதனால நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க வாடிக்கையாளர்களே. எங்களுடைய இந்த வீடியோ ஒன்லி பாத்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை ஜிஏ ரோட்ல உள்ள பாரிஜாதம் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல உள்ள வீடியோ தான்.
ஆப்போசிட்.
இதை தான் நாங்க வந்து ரேண்டமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை எடுத்து ஹோல்சேலும் பண்ணலாம், நீங்க உங்க ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
எஸ், இப்போ நம்ம வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஜிஏ ரோட்ல உள்ள நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல கலெக்ஷன் பார்க்குறோம்.
எஸ், பார்க்கலாம்.
பார்த்துடலாங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறது?
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு வந்து 5 ருபீஸ்ல ப்ரா கொடுக்குறோம் உங்களுக்கு.
சும்மா காமெடி இங்க பாய்ங்கிற மாதிரி.
அதாவது வந்து யாரும் கொடுக்க முடியாது. ஆமா, 5 ரூபாய்க்கு ப்ரா உங்களுக்கு மலை மலையா இருக்கும் உங்களுக்கு.
என்னது 5 ரூபாய்க்கா? என்னங்க சொல்றீங்க?
வந்து பாருங்க, இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து எங்கேயுமே கொடுக்க முடியாது. 5 ரூபாய்க்கு ப்ரா, 5 ருபீஸுக்கு ப்ரா உங்களுக்கு.
வெறும் 5 ரூபாய்க்கு. வேற லெவல் போங்க.
அவ்வளோ சூப்பரான ஐட்டம்.
அங்க பாருங்க,
நீங்க எவ்வளவு வேணா பீஸ் கொடுப்போம் உங்களுக்கு. வெறும் 5 ரூபாய். நீங்க ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணா பல்கா கூட எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
5 ரூபாய்க்கு
ஸோ கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது.
ஹோல்சேல் போனா கூட கிடைக்காது, மேனுஃபேக்சரிங் போனாலும் கிடைக்காது.
நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் கிடைக்கும். வெறும் 5 ருபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ரா செமையா இருக்கும். நீங்க வந்து வாங்கி ஹோல்சேல் பண்ணலாம்.
எஸ்,
ரொம்ப ரேண்டமான குவாலிட்டியை நம்ம பிசினஸ் பண்றோம் உங்களுக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்,
வண்ணாரப்பேட்டை ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் இந்த ஒரு offer கிடைக்கும்.
வேற லெவல். வெறும் 5 ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் கலெக்ஷனை ஃபுல் கலெக்ஷனா அதிரடியா தூக்கிட்டாரு பாய்.
5 ரூபாய், 5 ருபீஸ் உங்களுக்கு. செம அதிரடியா இருக்கும். அதிரடியா கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. 5 ரூபாய்க்கு ஜனங்க அள்ளிட்டு போறாங்க.
ஆமா, எஸ்.
நீங்க வண்ணாரப்பேட்டை ட்ரெஸ் பாயிண்ட்டுக்கு மட்டும் வந்தீங்கன்னா இவ்வளவு பீஸ் நீங்க எடுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோ ஒன்னு ஷாக்கா இருக்கும், ஒன்னு பாருங்க நீங்க.
என்னன்னா அடுத்த அதிரடி.
அடுத்து அதிரடி பாத்தீங்கன்னா 4 லெகின்ங்க. 4 லெகின் வந்து பாத்தீங்கன்னா போன வாட்டி உள்ள ரேட்டை விட இந்த வாட்டி அதிரடியா ரேட் இறங்கி இருக்கு. இந்த நீங்க வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு.
சரி,
4 லெகின் வந்து பாத்தீங்கன்னா 299 ரூபாங்க.
4 299.
4 லெகின் யாராலையும் கொடுக்க முடியாது. இந்த லெகினை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். 4 பீஸ் வந்து 299 ரூபாய்க்கு தரோம் உங்களுக்கு.
4 பீஸு 299 ரூபாய்க்கு லெகின்.
299 ரூபா.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்குங்க பாருங்க.
ஆமா, அவ்வளவு ரேண்டமா இருக்கு குவாலிட்டி பாருங்க, பெஸ்டா இருக்கும். ஒவ்வொரு குவாலிட்டியும் பாருங்க, எந்த மாதிரி வச்சிருக்கோம் நாங்களே வச்சிருக்கோம் உங்களுக்கு.
ஓ
எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு.
ஓகே,
செம்மையா இருக்கும், சூப்பரா இருக்கும். 4 லெகின் வந்து 299 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்க வாங்கி ஹோல்சேல் பண்ணலாம்.
எஸ்,
அந்த அளவுக்கு வந்து நம்ம ரேட்டை வந்து இறக்கி கஸ்டமருக்கு வந்து ஒரு ஒரு ஹோல்சேல் உருவாக்கி வச்சிருக்கோம். அதாவது வீட்லயே இருந்து ஒரு ஜஸ்ட் வந்து அவங்க ஃபேமிலி வந்து ரன் பண்றதுக்கு பார்ப்பாங்க.
ஆமா, பிசினஸ் கண்டிப்பா
இப்ப எல்லாமே லேடிஸ் வந்து இப்போ வந்து எப்படின்னா இப்போ போயிட்டு இருக்கு. பெண்களுடைய ஆதரவு என்ன இருக்குன்னா உங்களுக்கு, எங்களுக்கு நீங்க வீட்டுல வச்சு உற்பத்தி பண்ற அளவுக்கு அதாவது சரக்கு கொடுக்க முடியுமா உங்களால அப்படி கேட்கும்போது நம்ம சொல்றோம் உங்களுக்கு இந்த மாதிரி லெகின், ஷால், இந்த மாதிரி பிளாசோ, பட்டியாலா, நைட்டி, இந்த மாதிரி ஐட்டங்கள் எடுத்து நீங்க பண்ணீங்கன்னா பெஸ்டா இருக்குன்னு சொல்றோம். ஸோ அவங்களுக்கு ஒரு 10,000 ருபீஸ் 10,000 ரூபாய் இருந்தா போதும் உங்களுக்கு.
கண்டிப்பா
டெய்லி வந்து ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கலாம் உங்களுக்கு, பெஸ்டா இருக்கும்.
சம்பாதிக்கலாம்.
அதனால வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க. இந்த எவ்வளவு வேணா கிடைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 1000 பீஸ் வேணா கிடைக்கும்.
இதுல எவ்வளவு வேண்டாலும் கிடைக்கும், எவ்வளவு வேண்டாலும் கிடைக்கும். அது மாதிரி எல்லா கலர்ஸும் இருக்குது.
XL, double XL any colours கிடைக்கும்.
சூப்பர் ஜி, சூப்பர். இங்க பாருங்க, வேற லெவல்.
எப்படி ஐட்டம்ஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க, பெஸ்டா இருக்கு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து கிடைக்கவே கிடையாது. எவ்வளவு லாங் சைஸ் பாருங்க, பிராண்டடா இருக்கும், பெஸ்டா இருக்கும். எப்படி இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கும்.
பாருங்க,
இதை வந்து எப்படி வேணா இருக்கு பாருங்க. ஐட்டம் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எவ்வளவு பெரிய சைஸ், எவ்வளவு பெரிய ஸ்டிச்சபிள் இருக்கு பாருங்க ஐட்டம்ஸ்.
இங்க பாருங்க.
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கிடைக்கவே கிடைக்காது.
ஓகே,
ஸோ வந்து நீங்க பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு உங்க வீட்டுக்கு வாங்கிக்கலாம், உங்களுக்கு வந்து ஹோல்சேல் பண்ணலாம், உங்களுக்கு பெஸ்டா இருக்கும்.
பர்சனல் யூஸ்க்கும் வாங்கிக்கலாம், பெஸ்டா வியாபாரத்துக்கும் வாங்கிக்கலாம்.
299 ரூபாய்க்கு 4 லெகினுங்க.
4 லெகினுங்க.
நான் இவ்வளவு பெரிய குவாலிட்டியோட பிராண்ட் பாருங்க, FW company உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். நான் உங்களுக்கு வந்து இந்த ரேட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்குறவங்களுக்கு நீங்க வந்து உடனே வாங்க, வந்து பிசினஸ் பண்ணுங்க. நீங்களும் அப்ரிச்சுவேட் பிசினஸ் மேல உருவாகலாம். நீங்க
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப அடுத்தது என்ன நம்ம பார்க்க போறது?
4 பீஸ் 479 ரூபாங்க.
என்னது?
பட்டியாலா பட்டியாலா 4 பீஸ் 479 ரூபா, Best quality.
பட்டியலா? குழஞ்சிச்சு.
இந்த மாதிரி ஐட்டம் கிடைக்காது.
ஹோல்சேல் போனாலும் கிடைக்காது, ஹோல்சேல் போனாலும் கிடைக்காது.
ஆமா, கிடைக்கவே கிடைக்காது. 479 ரூபாய்க்கு 4 பீஸ் ஐட்டம் பாருங்க.
பாருங்க, எல்லாமே உங்களுக்கு டேக்கோட இருக்கு.
பாரி ஐட்டம்.
அது முடிய
நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஐட்டமும் கஸ்டமருக்கு வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கும். நம்மகிட்ட வாங்கிட்டு போய் பிசினஸ் பண்ணாங்க, இப்படி தகடு மாதிரி இருக்கு பாருங்க ஐட்டம் பாருங்க, செம்மையா இருக்கும் ஐட்டம் பாருங்க.
விஸ்கோஸ், விஸ்கோஸ் பட்டியலா உங்களுக்கு குவாலிட்டி 4 பீஸ்.
479 ரூபாய்க்கு 4 பீஸுங்க. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இருக்கும். பெரிய சைஸ், நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும் ஐட்டம், டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஓகே,
நீங்க கொண்டு போய் பிசினஸ் பண்ணலாம்.
ஆமா,
டெய்லி வந்து ஒரு 10,000 ரூபாய் லாபம் சம்பாதிச்சா, 10,000 ரூபாய் பிசினஸ் பண்ணீங்கன்னா, இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா டெய்லி 1000 ரூபாய் நீங்க வந்து எடுக்கலாம்.
1000 ரூபாய் லாபம்.
உங்களுக்கு அந்த அளவுக்கு பெஸ்டா இருக்கும். சூப்பர் குவாலிட்டி உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். யூஸ் பண்ணிக்கங்க. நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் இந்த மாதிரி. அது Vannarapettai dress point, Vannarapettai dress point, Vannarapettai dress பாயிண்ட்ல மட்டும்தான் இந்த offer.
S, மட்டும்தான் இந்த offer. நீங்க avadi க்கு போனீங்கன்னா இந்த offer கிடைக்காது.
offer கிடைக்காது. ஆஃபர்ல வேற மாதிரி ஐட்டம் இருக்கும், வேற டிஃபரெண்ட்.
அங்க வேற மாதிரி இருக்கும், இங்க வேற மாதிரி ஐட்டம் வச்சிருக்காங்க.
ஆமா, இங்க வேற மாதிரி இருக்கும்.
ரெண்டுமே தனித்தனி இதுல செக்ஷன்ல இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க வந்து இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா நீங்க இங்க வந்துருங்க. நம்ம avadi வீடியோ தனியா போடுவோம், நீங்க பார்த்துட்டு அங்க உள்ள கலெக்ஷன் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இதுல பாத்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா கலர்ஸுமே இருக்கு. எனி கலர்ஸ் இருக்கு.
ஓகே, குவான்டிட்டி கிடைச்சிரும்.
எப்ப வேணா எவ்வளவு பீஸ் வேணா தரலாம் உங்களுக்கு.
இப்போ பாய் வந்து வியாபாரத்துக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்றதுனால வியாபாரம் மட்டும்தான் இல்லைங்க, உங்க பர்சனல் யூஸ்க்கும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம்.
குவாலிட்டி எவ்வளவு வேணா தரலாம், வாங்கிக்கலாம். அது உங்களுக்கு எதுக்கு வியாபாரத்துக்கு சொல்றேன்னா, எங்கிட்ட வர கால்ஸ் எல்லாமே இப்போ வர கால் எல்லாமே பிசினஸ்க்கு நாங்க பண்ணணும், பிசினஸ் பண்ணணும்னு சொல்றதுக்காக சொல்றாங்க.
எங்களுக்கு பல்கா வேணும்ட்டு.
ஸோ அந்த மைண்ட் தாட் இருக்கனால நீங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா நீங்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிசினஸ்க்கு யூஸ் பண்ணீங்க, வெறும் 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுங்க, டெய்லி 1000 ரூபாய் சம்பாதிக்கலாம்.
எஸ்,
ஸோ அதுக்கான ஐடியாக்கள் வந்து எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன். பெஸ்ட்டா இருக்கும், சூப்பரா இருக்கும், பயன்படுத்திங்க.
அது மாதிரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது, அவ்வளோ குவான்டிட்டியில கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
எஸ் எஸ், கிடைக்காது, அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும், பெஸ்ட்டா இருக்கும், ரேண்டமா இருக்கும், ஃபுல்லா கொடுத்துருவோம். உங்களுக்கு சரக்கு வந்துகிட்டே இருக்கு, மெட்டீரியல் காலியாகிட்டே இருக்கு, எவ்வளவு வேணா தரலாம், எவ்வளவு வேணா கிடைக்கும்.
எல்லாமே மேலே குடோன்லேயே அவைலபிள் இருக்கு, எவ்வளோ வேணாலும் கிடைக்கும்.
உங்களுக்கு 479 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து 4 பீஸ் உங்களுக்கு கிடைக்கும், பெஸ்ட்டா இருக்கும்.
4 பீஸு பட்டியலா.
பட்டியெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கங்க, பெட்டரான குவாலிட்டியை கொடுத்துட்டு இருக்கோம்.
அடுத்த அதிரடி என்னென்ன?
அது அடுத்த அதிரடி வந்து பாத்தீங்கன்னா செமையா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும். 99 ரூபாய்க்கு 4 ஷாலுங்க.
என்ன பாய் காமெடி பண்றீங்க?
உண்மையிலேயே அதாவது 99 ரூபாய்க்கு 4 ஷால் உங்களுக்கு.
4 ஷாலுங்க. இங்க பாருங்க, வாவ்,
பிஸ்ஸா கிரீன் இருக்கு, கிரீன் இருக்கு, மற்றபடியா வந்து செம்மையான ஐட்டம் இருக்கு. 99, இது ஃபுல்லா வந்து 99 ரூபாய்க்கு 4 பீஸ்.
99 ரூபாய்க்கு 4 ஷால் எடுத்துக்கலாம்.
வெறும் 25 ரூபாய்க்கு இந்த பீஸ். இது தர முடியுமான்னு பாருங்க.
25 ரூபாய்க்கு யாருன்னா கொடுப்பாங்க பாருங்க.
நாஸ்மின் ஐட்டம் செம்மையா இருக்கு. பாருங்க ஐட்டம் பாருங்க, பிரிச்சே காட்டுறேன் உங்களுக்கு. சின்ன சைஸ் தான் கிடையாது. சிலவங்க வந்து கர்ச்சிப் சைஸை கொடுத்துட்டு நாங்க அவ்வளவு பெருசா கொடுப்போம், இவ்வளவு பெருசா கொடுக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, இங்க பாருங்க எவ்வளோ பெரிய ஷால்னு பாருங்க.
இந்த பாருங்க ஐட்டம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. செம்ம தகடு 2.25 மீட்டரு 4 பீஸ் கொடுத்துட்றோம் உங்களுக்கு.
ஓகே,
4 பீஸ் வெறும் 99 ரூபாங்க.
99 ரூபா. அங்க பாருங்க, ஃபுல்லா சூப்பரான ஷாலு, நாஸ்மின் ஷாலு.
பெஸ்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஐட்டம் பாருங்க, சுங்குலாம் பாருங்க எப்படி வச்சிருக்க பாருங்க. அந்த நாஸ்மின் சாரோட ஃபேவரட் அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
ஆமா,
பாத்தீங்களா என்ன உங்களுக்கு வந்து சுங்கு சூப்பரா இருக்கும், பெஸ்டா இருக்கும், அவ்வளவு சாஃப்டா இருக்கும்.
வேற லெவல்ல இருக்கு. வெறும் சூப்பர்.
நீங்க எல்லாமே ஹோல்சேல் பண்ணலாம். நீ 25 ரூபாய்க்கு எடுத்துட்டு போய் பாதிக்கு பாதி வச்சீங்கன்னா 50 ரூபா சேல்ஸ் ஆகும் உங்க ஏரியால.
ஆமா, 50 ரூபா சேல்ஸ் ஆகும், கண்டிப்பா
50 ரூபா ஆனா 25 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். நல்லா கணக்கு போட்டுங்க. நாங்க 10,000 ரூபாய்க்கு நீங்க வந்து எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணா எப்படி டெய்லி 1000 ரூபாய் சம்பாதிக்கலாம், இப்படிதான் சம்பாதிக்க முடியும்.
சம்பாதிக்க முடியும். கரெக்ட்.
ஸோ உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். நீ இந்த வீடியோ பயன்படுத்திங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வண்ணாரப்பேட்டை ட்ரெஸ் பாயிண்ட்ல இது இருக்கு.
அடுத்து நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல அதிரடியா நம்ம பார்க்க போறது பிளாசோ பேண்ட்.
பிளாசோ பேண்ட் 479 ரூபாய்க்கு 4 பீஸுங்க.
அப்பா, தண்ணி குடிக்கிறவங்க தண்ணி குடிச்சிக்கோங்க.
ஆமா, அதிர்ச்சி தான் உங்களுக்கு எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்க.
கேட்க கேட்க அதிர்ச்சிக்குள்ளாகிக்கிட்டே இருப்பீங்க. ஹார்ட் பேஷன்னா தயவுசெய்து இந்த வீடியோ கொஞ்சம் கவனமா பாருங்க.
செமையா இருக்கு. ஒவ்வொரு ஐட்டமும் வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ரேண்டமா வச்சிருக்கோம் உங்களுக்கு.
அப்பா,
479 ரூபாய்க்கு 4 பீஸுங்க.
4 பீஸு ஃபுல்லா உங்களுக்கு rayon and rayon palazzo cotton
ஐட்டம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம், எவ்வளவு பீஸ் வேணா தரலாம் உங்களுக்கு. ஃபுல்லா மலை மலையா இருக்கும் உங்களுக்கு. Cotton rayon and cotton பெஸ்டா இருக்கும். 479 ரூபாய்க்கு 4 பிளாசோ கொடுக்குறோம்.
அள்ளிக்கிட்டு போகலாம் வந்து எவ்வளோ வேணாலும் குவாலிட்டி.
எவ்வளவு வேணா தரலாம். பீஸ் வந்து நீங்க வந்து இவ்வளவுதான் லிமிடெட் கிடையாது, அன்லிமிட்டெட். ஆந்திரா சாப்பாடு மாதிரி அன்லிமிட்டெட் சாப்பாடு அள்ளிட்டு போலாம்.
ஆமா, ஆந்திரா மில்ஸ், ஆந்திரா மில்ஸ்.
எவ்வளவு ஆந்திரா மில்ஸ் தான் நம்ம உள்ளது.
ஆமா,
சோ அதனால வந்து 479 ரூபாய்க்கு 4 பிளாசோங்க செமையா இருக்கும். காட்டன் அண்ட் ரயான்ல கொடுத்துறோம். பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்டா இருக்கும். வந்து வந்து நம்ம கடை யூஸ் பண்ணிக்கங்க. வண்ணாரப்பேட்டை ட்ரெஸ் பாயிண்ட்ல இருந்து இருக்கு offer, பெஸ்டா இருக்கும்.
அடுத்து என்னென்ன நம்ம பார்க்க போறது?
அடுத்து வந்து நம்ம நைட்டி பார்க்க போறோம் உங்களுக்கு.
சரி,
499 ரூபாய்க்கு 4 பீஸுங்க. 4 பீஸ் நைட்டி, 4 பீஸ் நைட்டி.
அப்பா 4 பீஸு, 4 நைட்டி எடுத்துக்கோங்க.
இந்த பாருங்க ஐட்டம் பாருங்க, காட்டுறோம் பாருங்க, செம்மையா இருக்கும்.
பாருங்க, எலாஸ்டிக் இருக்கு, மாதிரி அதாவது மாடல் நெக் இருக்கு, டைட்டானிக் இருக்கு.
எலாஸ்டிக் இருக்கு, ஜிப் இருக்கு, மாடர்ன் இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லா டைப்புமே இருக்கு. 499 ரூபாய்க்கு 4 பீஸ் கொடுக்குறேன். ஐட்டம் பாருங்க எப்படி செம்மையா இருக்கு பாருங்க. ஐட்டம் ஒவ்வொரு ஐட்டம் XL XX எல்லா சைஸும் இருக்கு.
இது டபுள் எக்ஸ். ஓகே,
ஐட்டம் பாருங்க, டிஃப்ரெண்டான டிஃப்ரெண்ட் ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஐட்டம் நீங்க எங்க போனாலும் வாங்க முடியாது.
சூப்பரான கலெக்ஷன்.
அதுதான் சொல்றேன், மீண்டும் ஹோல்சேல் ரேட்ல நீங்க வாங்க பிசினஸ் பண்ணலாம். உங்களுக்கு எவ்வளவு லென்த்தா எவ்வளவு லாங்கா இருக்கு பாத்தீங்களா. சைஸ்ல வந்து நாங்க காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா
சேம் அதே 399 ரூபாய்க்கு 4 பீஸ், 4 பீஸ் நைட்டி வர சம்மருக்கு நல்லா யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா எவ்வளவு வேணாலும் அள்ளிக்கிட்டு போகலாம்.
பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு. கம்ப்ளீட்டா எவ்வளவு வேணா ஃபுல்லா நைட்டி தான், எவ்வளவு வேணா அளிக்கலாம் உங்களுக்கு.
இங்க பாருங்க, குவான்டிட்டி இருக்கு. இதுல ஒரு சாம்பிள் தான் எல்லாமே.
குவாலிட்டி குவாலிட்டியா இருக்கு, கலர்ஸ் கலர்ஸா இருக்கு உங்களுக்கு. ஒவ்வொரு கலர்ஸும் ஒவ்வொரு ஐட்டம்ஸ்ல இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. நீங்க எவ்வளவு வேணா அளிக்கலாம் உங்களுக்கு.
பாருங்க எல்லாமே.
சரக்கு வந்து எப்பவுமே டிமாண்ட் கிடையாது.
எஸ்,
பொருள் எப்பவுமே சிலவங்க டிமாண்ட் பண்ணுவாங்க வீடியோ காமிச்சிட்டு, நம்மகிட்ட அந்த பேச்சே கிடையாது.
ஆமா,
நீங்க வேணும் நைட்டி மட்டும் எனக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு வேணும், நான் பிசினஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ரேட்ல கொடுத்துருவோம் உங்களுக்கு.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எஸ்க்கலாம்.
அடுத்து நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல அடுத்த அதிரடியான offer. என்னப்பா ஒரே லேடிஸா காமிச்சிக்கிட்டு இருக்கீங்களே, ஜென்ஸுக்கு ஓர வஞ்சனை பண்றீங்களான்னு கேட்பீங்க. உங்களுக்கும் இருக்குது நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல.
அஞ்சு பீஸுங்க, 5 பீஸ் 999. இந்த மாதிரி ஐட்டம் கொடுக்கவே முடியாதுங்க.
அப்பா என்ன சொல்றிய?
ஆமாங்க, வெறும்
இப்போ எனக்கே படப்படன்னு வருது.
42 சைஸ் பாத்துங்க, 40 42 பிகஸ்ட் சைஸ்.
40, 42.
கலர் பாருங்க, இந்த பாருங்க, எல்லாமே ரேண்டமான கலர்ஸ், எல்லாம் இப்போ உள்ள trending.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க, வேற லெவல். இங்க பாருங்க, 5 பீஸ் சூப்பர் ஜி, வேற லெவல்,
5 பீஸ் 999ங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் கிளாஸா கண்ணில் ஊத்துற மாதிரி லட்டு மாதிரி பீஸ். ஒன்று ஐட்டம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி வாங்கிட்டு போய் வெறும் 200 ரூபாய், 200 ரூபாய்க்கு நீங்க வாங்கினீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க 300 ரூபாய் விற்கலாம், 100 ரூபாய் கிடைக்கும்.
சூப்பரா இருக்கு. ஆமா ஆமா, 300 ரூபா விற்கலாம் கண்டிப்பா.
அதான் சொன்ன ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு செட்டிங்.
இதுனா ஒரு சட்டையே உங்களுக்கு ரீட்டைல்ல 500 ரூபா 600 ரூபா சேல் ஆகிற சட்டை இங்க வந்து வெறும் 5 பீஸ் எடுத்துக்கலாம்.
ஆமா, பெஸ்டா இருக்கும். 5 பீஸ், 5 பீஸ் பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
எவ்வளவு வேணாலும் வந்து அள்ளிக்கிட்டு போகலாம். அங்க பாருங்க, செக்ஸ் இருக்கு, பிரிண்ட் இருக்கு, பிளைன் இருக்கு.
எல்லாமே இப்போ லேட்டஸ்ட் ஐட்டம்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு.
சூப்பரான கலெக்ஷன் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு.
5 பீஸ் வந்து 999.
5 பீஸ் 999.
எல்லா சைஸ் இருக்கு, 36, 38, 40, 42, 44.
இது ஃபுல்லா இந்த செக்ஷன்ல இது.
இது கம்ப்ளீட்டா கொடுத்துடலாம். இதை தவிர ஹெவியா இருக்கு, எங்களுக்கு இடம் இல்லாதனால இவ்வளவு வச்சிருக்கோம் உங்களுக்கு.
ஆமா, இவ்வளவுதான் டிஸ்பிளே பண்ண முடியும்.
ஆமா,
இது அல்லாம குவாண்டிட்டி எவ்வளவு வேணாலும் நீங்க வந்து அள்ளிக்கிட்டு போகலாம்.
எவ்வளவு வேணும், ஒரு 1000 பீஸ் வேணும், 500 பீஸ் வேணும்னா ஹாஃப் அன் ஹவர்ல உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களுக்கு கூட எடுத்து கொடுத்துருவோம் உங்களுக்கு.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
எல்லா சைஸுமே எல்லா டிஃப்ரெண்ட்ல இருக்கு ஐட்டம்ஸ் ஒவ்வொன்று இருக்கு.
இங்க பாருங்க, வேற லெவல் பிக்ஸ்ல இருக்கு.
ஒயிட் கலர்ஸ் இருக்கு, பிளாக் இருக்கு, மத்தபடி எல்லா எனி டைப்ஸ் இருக்கு.
இங்க பாருங்க, எக்ஸலண்டான கலெக்ஷன்.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த பாருங்க ஐட்டம்ஸ் பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க ஐட்டம்ஸ் பாருங்க, இந்த பாருங்க ஐட்டம்ஸ் வந்து வேற வேற லெவல்.
பாருங்க குவாலிட்டி பாருங்க, பாருங்க குவாலிட்டி வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, சான்ஸே இல்லை.
இந்த பாருங்க பிளைன்ல பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த பாருங்க பிளைனா பாருங்க, வேற லெவல் ஐட்டம்ஸ் வந்து
ஆமா, ஓ வேற லெவல்ல இருக்கு. ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் உங்களுக்கு 5 பீஸ் 999க்கு கொடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
5 பீஸ் வந்து 999 தாங்க. பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே,
ரேண்டமான கொடுத்துறோம் உங்களுக்கு. ஐட்டம் வந்து நீங்க எவ்வளவு வேணா அள்ளிக்கலாம் உங்களுக்கு. பெஸ்டான குவாலிட்டி.
அடுத்து நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல அடுத்த அதிரடியான offer இன்ஸ்கர்ட்.
5 பீஸ் 399 ரூபா இன்ஸ்கர்ட்.
பா என்னங்க என்னங்க எப்படி இல்லப்பா எனக்கே தோணுது, எப்படி எப்படி முடியுது உங்களால?
எல்லாமே பாருங்க எப்படி கலர் ஃபேன்சி கலர்ஸ். இது வந்து நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் முடியும் உங்களுக்கு, வேற யாராலையும் முடியாது உங்களுக்கு.
கண்டிப்பா அதான் சீக்ரெட்.
அதான் சீக்கிரட்டு. செமையா கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பெஸ்டா இருக்கும்.
சூப்பர், வேற லெவல்ல இருக்கு பாருங்க. 5 பீஸ் உங்களுக்கு.
எதுக்கு இவ்வளவு நாள் வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேட்டதுக்கு இப்போ வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொன்றும்.
ஆமா, ஃபுல்லா அங்க பாருங்க, வேற லெவல் உங்களுக்கு
அவ்வளவு சூப்பரா இருக்கும். காட்டன் டைப் டிஃப்ரெண்டா இருக்கும். வண்ணாரப்பேட்டை dress point வந்துருங்க, நீங்க எடுத்து ஹோல்சேல் பண்றது பெஸ்டா இருக்கும்.
இன்ஸ்கர்ட் உங்களுக்கு சூப்பரான.
பெஸ்ட் ரேட்ல கொடுக்குறோம். இந்த மாதிரி யாராலையும் கொடுக்க முடியாது. வீடியோ ஸ்கிப் பண்ணா பாத்துக்கிட்டே இருங்க. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அதிசயமா இருக்கும். அதிசயத்தோட மறு அவதாரம் தான் உங்களுக்கு வந்து ட்ரெஸ் பாயிண்ட்.
அதாவது உலகத்துல 7 அதிசயம் பார்த்திருப்பீங்க, இது 8வது அதிசயம் நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, 8வது அதிசயம் நம்ம ட்ரெஸ் பாயிண்ட் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா அதை அப்படியே நீங்க கண் கூட பார்க்கலாம்.
ஆமா, கண்கொள்ள பார்க்கலாம்.
ஆமா, அந்த மாதிரி எல்லாமே சூப்பர் ஐட்டம், ஃப்ரெஷ் ஐட்டம். நீங்க எடுத்து ஹோல்சேல் பண்ணலாம்.
எஸ்,
உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றதுக்கு நம்ம dress point நம்ம என்னைக்குமே காத்துக்கிட்டு இருக்கு.
அடுத்து நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல அடுத்த அதிரடி நம்ம சிஸ்டர்ஸ்க்கு பிடிச்ச டாப்ஸ் கலெக்ஷன். டாப்ஸ்ல என்ன கொடுக்குறீங்க?
4 பீஸ் வந்து 599 ரூபாங்க.
கம்மியா பாத்துடலாம், யாராலையும் நம்ப முடியாது.
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் ஐட்டம், ஒவ்வொன்று ஐட்டம். ஆமா, இந்த பாருங்க
ஆமாங்க, இதுதான் உண்மை.
உங்களுக்கு 4 பீஸ் 599 ரூபாய்க்கு.
ஐட்டம்ஸ் வந்து எப்படி இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க.
599 ரூபா பிராண்டட் ஐட்டம், மேக்ஸ் கம்பெனி இந்த மாதிரி ஐட்டம் கொடுக்குறோம் உங்களுக்கு.
இங்க பாருங்க, பிராண்டட் இருக்கு, அம்பர்லா இருக்கு, ரெகுலர் ஃபிட்டுக்கு இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஒவ்வொரு ஐட்டம்ஸும் வந்திருக்கும். ஆமா, எல்லாமே இருக்கு உங்களுக்கு.
வந்து அள்ளிக்கிட்டு போகலாம். இதுமே ஒரு சாம்பிள் மட்டும் பாய் அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க.
எவ்வளோ ஆமா
நேரா வந்தீங்கன்னா இதுல என்ன வேணாலும் எடுக்கலாம். அந்த குவியல்ல என்ன இருக்கு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். எவ்வளவு ஸ்டாக் வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு வந்து.
கண்ணை மூடிக்கிட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
இந்த மாதிரி யாரும் கொடுக்க முடியாது உங்களுக்கு.
இது
அவ்வளவு சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஐட்டம் டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. 4 பீஸ் வந்து 599 ரூபாய் கொடுத்துரும் உங்களுக்கு.
எஸ்,
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நிறைய வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. நீங்க கொடுக்க எடுக்க எடுக்க நாங்க கொடுத்துட்டே இருப்போம்.
மேல டிஸ்பிளே போட்டிருக்காங்க பாருங்க.
ஒவ்வொன்றும் ஒரு டைப்ல உங்களுக்கு வச்சிருக்கோம் உங்களுக்கு. சாஃப்டான ஐட்டம் உங்களுக்கு எல்லாம் மேக்ஸ் கம்பெனியோட XL, XXL எல்லா சைஸ்லயும் உங்களுக்கு இருக்கு.
எஸ்,
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு ஐட்டம்ஸ் உங்களுக்கு. நீங்க கடைக்கு வந்தா இதோட பெட்டரா நீங்க வந்து பார்க்க முடியும். நீங்க ஃபர்ஸ்ட் வந்து எவ்வளவு இவ்வளவு ஐட்டம் இருக்கு, பின்னாடி இருக்கு, எவ்வளவு இருக்கு, ஃபுல்லா ஹேங்கர்லயே போட்டு வச்சிருக்கோம். கம்ப்ளீட்டா இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நீங்க பார்த்து சூஸ் பண்ணா எல்லாமே உங்க சாய்ஸ் தான், எங்க சாய்ஸ் கிடையாது.
எது வேணாலும் நீங்க பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பா.
கடைக்கு வாங்க, பெஸ்டா இருக்கும்.
இப்போ அடுத்து என்ன அதிரடி பார்க்க போறோம்?
இது பாய் ஷர்ட்டுங்க உங்களுக்கு. 5 இயர்ஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 15 இயர்ஸ் வரை இருக்கு.
சரி சரி,
4 சட்டை வந்து பாத்தீங்கன்னா 499 ரூபா.
சூப்பர்.
ஐட்டம் காட்டுறோம் பாருங்க, செமையா இருக்கும். ஒவ்வொரு சட்டையும் பாத்தீங்கன்னா T20 ஐட்டம்ஸும் பிராண்டட்லேயே கொடுக்குறோம் உங்களுக்கு.
வாவ், பாருங்க.
ஐட்டம் பாருங்க, இந்த மாதிரி ஐட்டம் வந்து நீங்க எங்கே சுத்தினாலும் கிடைக்காது.
ஓகே,
அவ்வளவு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். எல்லா சைஸுமே இருக்கு. ஐட்டம் வந்து ரேண்டமா இருக்கும். ஃபுல் கை, ஆஃப் கை எல்லா சைஸுமே இருக்கு. பாருங்க, ஐட்டத்தை மட்டும் பாருங்க. நீங்க கடைக்கு வந்து உடனே நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும் ஐட்டம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கும். ஐட்டம்ஸ் வந்து எல்லா சைஸ்லயும் எல்லாருக்கும் இருக்க மாதிரி இருக்கு. பெஸ்ட் குவாலிட்டியா இருக்கும் உங்களுக்கு. 4 பீஸ் 499 ரூபா.
99 ரூபாய்க்கு இன்னைக்கு உள்ள மெட்டீரியல் என்னாச்சு, தையக்கூலி என்னாச்சு, நீங்களே தையக்கூலி கூட உங்களுக்கு வராது.
ஆமா, மெட்டீரியல் சார்ஜ் கூட வராது உங்களுக்கு.
உங்களுக்கு
நம்ம கடையில வந்து அவ்வளவு பீஸ் இருக்கலாம். ஹோல்சேலா எடுத்து பிசினஸ் பண்ணலாம். எடுத்து உங்களுக்கு ரீட்டைலா நீங்க உங்க ஃபேமிலிக்கு எடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்து என்ன பார்க்க போறது?
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஷர்ட்டுக்கு உங்களுக்கு வந்து பேண்ட் வேணும்னு கேட்பாங்க.
பாய் ஷர்ட் பார்த்தோம். ஆமா,
ஸோ வந்து 4 பீஸ் 599 ரூபாய்க்கு ஜீனே கொடுத்துட்றோம் பாருங்க.
சூப்பர் சூப்பர். ஜீன் டெனிம்லயும் கொடுத்துட்றாங்க.
ஐட்டம்ஸ் பாருங்க, காட்டன் இருக்கு, ஜீன்ஸ் இருக்கு, உங்களுக்கு வந்து எல்லா டைப்ல இருக்கு உங்களுக்கு.
ஓ,
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க உங்களுக்கு. எல்லாமே செட்டப்பா வச்சிருக்கோம் உங்களுக்கு. நீங்க எங்கேயுமே நீங்க வந்து நீங்க தேடி அலைய வேண்டியதில்லை. dress point கொண்டே வச்சுக்கலாம், அவ்வளவும் கொடுத்துடலாம் உங்களுக்கு. எல்லாமே ஹோல்சேலையும் கொடுத்துடலாம், உங்க ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம் நம்ம கையில இருக்கு. எடுத்து வாங்க, கடைக்கு வாங்க, வண்ணாரப்பேட்டை ட்ரெஸ் பாயிண்ட்டுக்கு வாங்க.
ஜிஏ ரோட்ல இருக்கு dress point, பாரிஜாதா ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு.
ஆப்போசிட்ல இருக்கு.
அடுத்து என்ன நம்ம பார்க்க போறது?
3 பீஸ் வந்து 499 ரூபாய் அம்பர்லா டாப்.
499க்கு அனார்கலி அம்பர்லா டைப்ல சூப்பரான கலெக்ஷன், 3 பீஸ் 499க்கு கொடுத்துட்றாங்க.
3 பீஸ் வந்து 499 கொடுத்துறோம் உங்களுக்கு.
இங்க பாருங்க, அனார்கலி அம்பர்லா டைப்ல இங்க பாருங்க.
ஐட்டம்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒவ்வொரு ஐட்டம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும்.
எஸ்,
ஐட்டம்ஸ் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நீங்க எங்கே போனாலும் கிடைக்காது. அம்பர்லாலே கொடுத்துறோம் உங்களுக்கு. ஹேண்ட்லேயே கொடுத்துறோம், இதுல டிஃப்ரெண்ட்லாம் கொடுத்துறோம். ஐட்டம் பெஸ்ட்டா இருக்கும்.
இதுல அப்படியே ஒரு சின்ன சாம்பிள் எடுத்து காமிச்சிருக்கோம்.
ஆமா,
இதுலயும் ஷாப் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ், வெரைட்டி எக்கச்சக்கமா இருக்குங்க பாருங்க.
இந்த பாருங்க, எல்லாமே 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 ஃப்ரெஷ் பீஸ். இந்த பாருங்க, ஐட்டம் காட்டுறோம் பாருங்க.
அப்படியே உங்களுக்கு பேக்கிங்கோட இருக்கு.
எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று செட்டிங்ல இருக்கு பாருங்க. ஐட்டம்ஸ் பாருங்க.
எஸ்
இந்த மாதிரி ஐட்டம்லாம் உங்களுக்கு வந்து அம்பர்லால கிடைக்க வாய்ப்பே இல்லை.
எஸ்,
நீங்க வந்து நம்ம கடைக்கு வந்துட்டீங்கன்னா அவ்வளோ அல்ட்டு போலாம் உங்களுக்கு. XL, XXL இருக்கு. பெரிய சைஸ் வேணா கூட பெரிய சைஸ் இருக்கு. பெஸ்ட்டா இருக்கும், டிஃப்ரெண்டான குவாலிட்டியா இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாவே அதான் உங்களுக்கு.
இது ஃபுல்லாவே தான்.
பாருங்க, ஒவ்வொன்று வெஸ்டர்ன்ல இருக்கு. அதே இதுல வந்து பாத்தீங்கன்னா காட்டன்ல இருக்கு.
ஜார்ஜெட்ல இருக்கு, ரயான்ல இருக்கு, காட்டன்ல இருக்கு.
டிஃப்ரெண்டா இருக்கு, எல்லா டைப்ல இருக்கு பாருங்க. ஐட்டம்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஒவ்வொரு ஐட்டம் ஒவ்வொரு சைட்ல இருக்கு பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா அப்படியே அள்ளிட்டு போகலாம். அந்த மாதிரி வந்து அவ்வளவு செட்டிங்கா வச்சிருக்க ஐட்டம்ஸ் பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வச்சிருக்கு பாருங்க.
3 பீஸ் 3 பீஸ் ஃபார் 499க்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா, 499ல கொடுத்துட்றோம். பெஸ்ட்டா இருக்கும் குவாலிட்டி.
அள்ளிக்கிட்டு போயிடலாம்.
பெஸ்ட்டான குவாலிட்டி வேணா நீங்க வண்ணாரப்பேட்டை ட்ரெஸ் பாயிண்ட்டுக்கு வாங்க, டிஃப்ரெண்டா கொடுத்துடலாம்.
அடுத்து என்ன நாம பார்க்க போறது?
சிம்மி வந்து பாத்தீங்கன்னா 3 பீஸ் 99 ரூபாங்க.
சூப்பர். 3 பீஸ்,
3 பீஸ் 99 ரூபா. ஐட்டம் எப்படி இருக்கு பாருங்க. சும்மா ரேண்டமா கொடுத்துருவோம். எல்லாமே ஹோல்சேல்ல.
3 பீஸ் 99 ரூபாயா?
3 பீஸ் 99 ரூபா தான். ஐட்டம் பாருங்க.
என்ன சொல்றீங்க? எங்க பாருங்க, இவ்வளோ கலெக்ஷன்ஸ், கலர்ஸ் நிறைய வேற லெவல்ல இருக்கு.
ஆமா, எவ்வளவு கலெக்ஷன் செம்மையா இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க.
பாக்ஸ், அதாவது அந்த பேக்கிங் கூட இருக்கு, கவர் பேக்கிங் கூட இருக்கு, அந்த டிஸ்பிளே பேக்கிங் கூட இருக்கு.
ஆமா, பேக்கிங்கோட இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். பிராண்டடாவும் இருக்கும் உங்களுக்கு.
குவாலிட்டியா இருக்கு. நீங்க இப்போ இதே பீஸை நீங்க ஷோரூம்ல எடுத்தீங்கன்னா வேற.
ஆமா
நான் பிராண்டுங்க பாருங்க, பிராண்டுங்க, அந்த பிராண்டுலயே கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா,
இங்க பாருங்க, எல்லாமே பிராண்டு.
எல்லாமே பிராண்டு தான். 3 பீஸ் 99 ரூபா.
உங்களுக்கு 3 பீஸ் 99 ரூபாய்க்கு.
99 ரூபா உங்களுக்கு பெஸ்டா இருக்கு.
இந்த மாதிரி சைஸஸும் அவைலபிள் இருக்கு, கலர்ஸுமே இருக்கு.
எல்லா சைஸுமே இருக்கு, எல்லாமே கலர்ஸ் இருக்கு. யாராலையும் கொடுக்க முடியாது உங்களுக்கு. நம்மகிட்ட எல்லாம் பிராண்டா கொடுப்போம், குவாலிட்டியா கொடுப்போம், பெஸ்டா இருக்கும். நீங்க இந்த offer வந்து இன்னைக்கோ நாளைக்கோ முடிய போறது. ரெகுலர் offer உங்களுக்கு 365 நாள் நம்மளோட offer இருக்கு உங்களுக்கு.
365 நாளும்
அதனால கண்ணை மூட்டை உங்க பிசினஸ் பண்ணுங்க. நீங்க வர்றதா இருந்தா நேரா வீராஸ்ல இருந்து ஸ்ட்ரெயிட்டா அதே தெருவில் வந்தீங்கன்னா பாரிஜாதம் ஹோட்டல் லாஸ்டா இருக்கும். பாரிஜாதம் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்.
ஆப்போசிட்ல.
நீங்க ஒண்ணுமே கன்ஃபியூஷன் மீண்டும் சொல்றேன் உங்களுக்கு. நேரா வந்து எம்சி ரோடு வீராஸ்ல இருந்து ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்கன்னா அதே தெருவில் வந்தீங்கன்னா இங்கே நீங்க சந்து புத்துல கட்டலாம் பண்ணவே வேண்டியல. ஒரே தெருவு வந்தீங்கன்னா பாரிஜாதம் ஹோட்டலுக்கு ஆப்போசிட் தான் நம்ம கடை dress point இருக்கு. பெஸ்டா இருக்கும், டிஃப்ரெண்டான குவாலிட்டியா இருக்கும். உங்க வீட்டுக்கும் வேர் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. மத்தபடியா வந்து நீங்க எடுத்து ஹோல்சேலும் பண்ணலாம். டெய்லி வந்து 1000 ருபீஸ் வந்து இன்கம் எடுக்கிற அளவுக்கு பெஸ்டான ஐட்டம் நம்ம வச்சிருக்கோம். எல்லாமே ரேண்டமான ஐட்டம் இருக்கும். ஜென்ஸ், பாய்ஸ், கிட்ஸ், லேடிஸ் இப்படி எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபுல்லா இருக்கும், பெஸ்டா இருக்கும். வண்ணாரப்பேட்டை ட்ரெஸ் பாயிண்ட்டுக்கு ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. அடுத்து நீங்க எந்த ஷாப்புமே போக மாட்டீங்க, அந்த அளவுக்கு பெஸ்டா வச்சிருக்கோம். நல்ல குவாலிட்டி ஐட்டம், நம்பிக்கையான கடை dress point.
அடுத்து என்ன நம்ம பார்க்க போறது?
டிஷர்ட் வந்து போடுறவங்களுக்கு 4 பீஸ் 499 ரூபா.
சூப்பர். 4 பீஸு வெறும் 499 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
499 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க.
ஃபுல் ஸ்லீவ்லேயும் இருக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லா ஃபுல்லா ஓகே,
கேடிஎம் ஐட்டம் வந்து அந்த மாதிரி செம்மையா இருக்கும். பிராண்டட் ஐட்டம் ஒவ்வொன்றும் ஒரு செட்டிங்ல இருக்கும் உங்களுக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த ரேட்ல யாராலையும் கொடுக்க முடியாது. காட்டன் இருக்கு உங்களுக்கு, வந்து ஸ்லீவ்ஸ் இருக்கு உங்களுக்கு, வந்து ரயான் இருக்கு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற எங்கேயுமே கொடுக்க முடியாது. பெஸ்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஃபுல் கை ஆஃப் எல்லா டைப்லயும் இருக்கு உங்களுக்கு. வந்து 4 பீஸ் வந்து இந்த ரேட்ல யாராலையும் கொடுக்க முடியாது. பெஸ்ட் குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு. ஒவ்வொரு ஐட்டம் எப்படி இருக்கு பாருங்க. மலை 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 மலையா குமிஞ்சு கிடக்கு பாருங்க. ஐட்டம்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும்.
எல்லாமே சூப்பர் சூப்பரான டிஷர்ட்ஸு வேற லெவலில் இருக்கு.
அப்படியே ஹெவியான ஐட்டம், ஹெவியான ஐட்டம், கிரௌடான ஐட்டம்.
4 பீஸ் பார் உங்களுக்கு வெறும் 499 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க.
ஆமா, 99 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க ஐட்டம்ஸ் பாருங்க.
பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்.
இதெல்லாம் வந்து நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. குவாலிட்டியும்
வெளியேனா நீங்க போனீங்கன்னா அந்த ஒரு பீஸே 300 ரூபா 350 ரூபாய்க்கு வாங்க வேண்டியிருக்கும்.
300 ரூபா இருக்கும். இந்த குவாலிட்டி பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். நம்ம கொடுக்குற குவாலிட்டிஸ் வந்து குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம், ரேட்டு கம்மியாயிருச்சுன்னு சொல்லிட்டு.
நல்லா இருக்கும்.
பட் நாங்க இடம் கொடுக்கறதெல்லாம் ஹோல்சேல் பிரைஸ்ல மக்களுக்கு ரீட்டைல்ல கொடுக்குறோம். நீங்க எடுத்து ஹோல்சேல் பண்ணிக்கலாம், வீட்டுக்கு வந்து வேர் பண்ணிக்கலாம்.
அடுத்து என்ன நம்ம பார்க்க போறது?
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து 3 பீஸ் வந்து 799 ரூபாய் கொடுக்குறோம் உங்களுக்கு.
799.
799 கொடுக்குறோம். இந்த 799 இந்த ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணு பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி குவாலிட்டி உள்ளது 500 ரூபாய் கம்மி கிடையாது.
சூப்பர். வா, உங்க பாருங்க, டோன் ஜீன். அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்க.
ஆமா,
அதே மாதிரி இந்த முழு ஜீன் குவியலுக்குமே இது ஒண்ணு பேசும்.
ஒண்ணு பேசும் அந்த மாதிரி உங்களுக்கு சைஸ் இருக்கு.
இங்க பாருங்க, அந்த அளவுக்கு டோன் ஜீனு.
20.
இது வெளியே நீங்க வாங்குனீங்கனாலே 999, அது இல்லாட்டி 899 உங்களுக்கு அந்த ரேஞ்சுக்கு கடைக்கு தகுந்த மாதிரி சேல் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா ஆமா, 3 பீஸ் வந்து 799 ரூபாய் கொடுக்குறேங்க.
சூப்பர். 799 ரூபாய்க்கு 3 எடுத்துக்கலாம்.
ஆமா, இதை வாங்குறதுக்கு என்னங்க உங்களுக்கு கசக்குது?
ஆமா, ஒண்ணு வாங்க வேண்டிய இடத்துல 3 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா, 3 பீஸ் 3 பீஸ் வாங்கினா எவ்வளவு வேணா கொடுக்கலாம்.
இல்லை நிறைய இருக்கு, நிறைய பிராண்டட் டேக்கோட இருக்குங்க.
எவ்வளவு குவியல் குவியலா இருக்கு.
அங்க பாருங்க, ஃபுல்லா அங்க பாருங்க.
எங்க இது வந்து பாருங்க, இது ஃபுல்லா மூட தான். இது ஃபுல்லா இது பாருங்க, கீழே பாருங்க, அப்படியே எடுங்க, அப்படியே பாருங்க.
ஆமா, இது ஃபுல்லா ஜீன் தான்.
இது ஃபுல்லா சரக்கு தான், ஜீன் இருக்கு, ஐட்டம் இருக்கு, எல்லாம் பண்டில் பண்டலா இருக்கு.
ஜீன் அங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் பண்டலா இருக்கும்.
இதை தவிர மேலேயும் ஃபுல்லா சரக்கு இருக்கு.
இது எல்லாமே மேனுஃபேக்சரிங் ஃபுல்லா ஃபேக்டரியில இருந்தே எடுத்துட்டு வந்து உங்களுக்கு பெஸ்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
மெனி டைரக்ட் 28, 30, 32, 40, 42, 44 இந்த மாதிரி சைஸ் கொடுக்குறோம் பாருங்க. இந்த மாதிரி பாருங்க, ஒவ்வொரு ஐட்டம் எப்படி இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க, என்ன ஜி வேற லெவல்ல இருக்கு.
இந்த மாதிரி ஐட்டம்லாம் செம்மையா இருக்கும். ஒவ்வொரு ஐட்டம் டிஃப்ரெண்ட் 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 வேற லெவல்ல இருக்கு. காட்டன் இருக்கும், ஜீன் இருக்கும். மத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. நீங்க பார்த்தாவே அப்படியே பிரமிச்சு போய் நிப்பீங்க. இந்த ரேட்ல எப்படிங்க கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு எங்களே கொஸ்டின் எழுப்புற அளவுக்கு இருக்கும்.
கண்டிப்பா
ஆனா உங்களுக்காக கொடுக்குறோம், கஸ்டமருக்காக கொடுக்குறோம். நீங்க எங்க வாடிக்கையாளரா வந்து மீண்டும் மீண்டும் இருக்கீங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ட்ரெஸ் பாயிண்ட்டுக்காகவே உங்களுக்கு இந்த ரேட்ல கொடுக்குறோம். அது ஹோல்சேல் ரேட்ல கொடுக்குறோம். நீங்க பெஸ்டா வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த ரேட் வந்து யாராலும் கொடுக்கும் 799க்கு உங்களுக்கு எந்த ஒரு பீஸும் கொடுக்க முடியாது.
799 மட்டுமே, 3 பீஸ்.
3 பீஸ் 799 கொடுக்குறோம். உடனே வாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. உங்களால வந்து முடியும். நீங்களும் பிசினஸ் பண்ணலாம். உங்களுக்கு டெய்லி வந்து 1000 ருபீஸ் வந்து இன்கமிங் எடுக்கலாம்.
அடுத்து என்ன நம்ம பார்க்க போறோம்?
அடுத்து ஒவ்வொரு ஐட்டமா பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப வீட்டுக்கு வந்து விண்டோஸ் உங்களுக்கு வந்து ஸ்கிரீன் துணி கேட்பாங்க.
ஸ்கிரீனு.
ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் வந்து 250 ரூபாய் குறைஞ்சு இல்லாம இருக்கும்.
ஓகே, ஆமா.
ஆனா நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல ஹோல்சேல் ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு தராங்க.
என்னது 100 ரூபாயா?
அந்த பாருங்க, 100 ரூபாய்.
என்ன டோர் ஸ்கிரீனு?
ஆமா, டோர் ஸ்கிரீன் 100 ரூபாய். இந்த ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் எல்லா கலருமே இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த பாருங்க.
சூப்பரான குவாலிட்டிங்க, வேற லெவல்ல. 100 ரூபாய்க்கு டோர், 100 ரூபாய்க்கு டோர் ஸ்கிரீனு யாராலையும் கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, வேற லெவல். வெறும் 100 ரூபாய்க்கு அவ்வளவு சும்மா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் ஐட்டம் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. யாராலையும் கொடுக்க முடியாதுங்க.
பாருங்க, 250 ரூபாய்க்கு குறைஞ்சி நீங்க வாங்க முடியாது.
அடிச்சு சொல்லலாம், சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம். ஆமா, இந்த பாருங்க, ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் and full இருக்கு. வெறும் 100 ரூபாய். 100 ரூபாய்க்கு அருமையான ஐட்டம், செம்மையா இருக்கும், லக்ஸரியா இருக்கும்.
100 ரூபா
இந்த மாதிரி ஐட்டம்லாம் யாராலையும் கொடுக்க முடியாது.
நல்லா இருக்கும். ஃப்ளோரல்.
ரேண்டமான ஐட்டம், அவ்வளவு ஃபிளஸ் சூப்பரா இருக்கும், ஃபிளக்ஸியா இருக்கும். 100 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து நம்ம விண்டோ ஸ்கிரீன் கொடுத்துறோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 75 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஜன்னல் ஸ்கிரீன் சொல்லுவாங்கல்ல, அது விண்டோ ஸ்கிரீன் சொல்லுவாங்க.
ஆமா, விண்டோ ஸ்கிரீன்.
அதுக்கு உங்களுக்கு தமிழ்லையும் சொல்றேன், இங்கிலீஷ்லையும் சொல்றேன். இது பாருங்க, செம்மையா இருக்கும். டிஃப்ரெண்டான ஐட்டம்.
இது விண்டோ.
விண்டோ, அது டோர் வந்து 100 ருபீஸ்.
நம்ம ஆல்ரெடி பார்த்தது டோரு. இது வந்து இது விண்டோ 70.
இது வந்து பாத்தீங்கன்னா 75 ரூபா. 75 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு மாடல்ஸ், அவ்வளவு கலர்ஸ் இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. ஒவ்வொரு ஐட்டம் ஒவ்வொரு ஸ்டைல்ல இருக்கு உங்களுக்கு.
பாருங்க,
நீங்க வாங்க, ஹோல்சேல் எடுத்து பண்ணுங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கு. எல்லாமே அந்த டைப் தாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் எல்லா மாடலையும் இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ், ஒவ்வொரு ஐட்டம் ஒவ்வொரு ஸ்டைல்ல இருக்கு பாருங்க.
சூப்பரான கலர், வேற லெவல்ல இருக்கு.
அவ்வளவு லக்ஸரியா இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் எவ்வளவு கிளாத் பாருங்க, டிஃப்ரெண்ட் ஐட்டம்.
வெறும் 75 ரூபா டோர் ஸ்கிரீன்.
வெறும் 75 ரூபாய் கொடுக்கும். டோர் ஸ்கிரீன் உங்களுக்கு, window screen, door screen எடுத்தீங்கன்னா 100 ரூபாய் உங்களுக்கு.
இது window screen sir, 100 ரூபாய் வரும்.
ஓகே,
வெறும் 5 பீஸ் வந்து 999.
999 யாராலும் நம்ம நம்ப முடியாது. இப்போ ஒரு பீஸே எடுத்தீங்கன்னா 350 ரூபா வெளியே விற்கிறாங்க.
ஓகே ஓகே,
எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் உங்களுக்கு. ஒரு ஐட்டம் பாருங்க, பிராண்டடா கொடுத்துற பாருங்க, பெஸ்ட் பிராண்டட் உங்களுக்கு.
பாருங்க, சூப்பரா இருக்கும். 999 சாட்டின்ல கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு செட்டும் பாத்தீங்கன்னா அவ்வளவு குவியல் குவியலா இருக்குது. ஃபுல்லா குவியல் குவியலா இருக்கு உங்களுக்கு.
சரி,
ஒவ்வொரு ஐட்டம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஐட்டம்ஸ் பாருங்க, கலர்ஸ் அவ்வளவு மாசா இருக்கும்.
எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். 999க்கு 5 பீஸ் எடுத்துக்கலாம்.
999க்கு 5 பீஸ் கொடுத்துடுறோம் உங்களுக்கு. எப்படி நீங்க வந்து இந்த ஃபார்முல பாத்தீங்கன்னா அதே மாதிரி கேஷுவல்ல பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் எல்லாமே வந்து 999ல கொடுத்துடுறோம். நீங்க ரேண்டமா எடுத்துக்கலாம், எவ்வளவு பீஸ்னு எடுத்துக்கலாம், இல்ல ஹோல்சேலா எடுத்துக்கலாம், எல்லாமே ரீட்டைலா எடுத்துக்கலாம். பாத்தீங்க எப்படி இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு பாத்தீங்களா.
டிசைன்ஸ் பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கு.
இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் உங்களால யூகிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கு. பிசினஸ்ல வந்து நீங்க வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நீங்க ட்ரெஸ் பாயிண்ட்டுக்கு வாங்க, உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றோம். எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளவு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் வந்து எல்லாம் மலை மலையா குமிச்சு வச்சிருவோம் உங்களுக்கு. நீங்க வந்தீங்கன்னா போதும், அந்த மாதிரி செட் பண்ணி தருவோம் உங்களுக்கு. ஆஃப் கை இருக்கு, ஃபுல் கை இருக்கு, 36, 38, 40, 42, 44 size வரைக்கும் கம்ப்ளீட் சைஸ் இருக்கு உங்களுக்கு. 5 பீஸ் வந்தீங்கன்னா 999 கொடுத்துறாங்க.
அடுத்து என்ன நம்ம பார்க்க போறது?
இப்போ நம்ம எல்லாமே ஓரளவு துணியெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு.
சரி.
பல குழந்தைங்களுக்கு, ஆண்களுக்கு, பெண்களுக்கு எல்லா ஐட்டம்ஸ் பார்த்தாச்சு.
ஆமா.
இப்போ வந்து ஷூ ஐட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம ஷூ செக்ஷனுக்கு வந்திருக்கோம்.
சரி.
இந்த ஷூ செக்ஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 699க்கு வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்னு பாத்தீங்கன்னா 2 பீஸ் கொடுத்துட்றோம்.
ஓகே.
2 பீஸ்.
என்னது
இந்த பாருங்க எப்படி எவ்வளவு செம்மையா இருக்கு பாத்தீங்களா ஐட்டம் பாத்தீங்களா, வேற லெவல் ஐட்டம்.
வேற லெவல்ல இருக்கு.
ஒரு ஐட்டம், ஆமா, ஒரு ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னாவே வந்து 1000 ருபீஸ் வெளியே விற்கிறாங்க.
699 ரூபாய்க்கு. ஆமா ஆமா.
இந்த ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அவ்வளவு பினிஷிங், அவ்வளவு கிராண்டா, எவ்வளவு செம்மையா இருக்கும் பாத்தீங்கன்னா.
பாருங்க, சூப்பரா இருக்கும். வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, எக்ஸலண்டா இருக்கு.
ஒவ்வொரு ஐட்டம் வந்து லேஸ் ஐட்டம் உங்களுக்கு இருக்கு, மத்தபடியா வந்து ஃபார்மல் இருக்கு.
ஆமா,
699 ரூபாய்க்கு 2 பீஸ்,
ஃபேன்சிலே இருக்கு. 699 ரூபாய்க்கு எதை வேணாலும் எடுத்துக்கலாம்.
எது வேணா எடுத்துக்கலாம்.
இந்த பாக்குறதுல இந்த கலெக்ஷன் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்கு. 699 ரூபாய்க்கு ஒண்ணு இல்லைங்க, ரெண்டுண்டாக்கா இது ரெண்டு கிடையாது, இது இது ரெண்டு ஜோடி, ரெண்டு ஜோடி, அப்படியே ரெண்டு ஜோடி எடுத்து காமிங்க.
99 ரூபாய்க்கு 2 பீஸ் இருக்கு. ஆஹா, 2 ஜோடி, 2 ஜோடி, 2 ஜோடி, 2 ஜோடி, 2 ஜோடி எடுத்துடலாம் உங்களுக்கு. இந்த பாருங்க, 2 ஜோடி 699 ரூபாய் ரெண்டுங்க.
இது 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 699 ரூபா ரெண்டுங்க.
நம்ப முடியாத விலை. எப்படி ஐட்டம் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, ஓகே.
நீங்க சொல்ற சாதாரண ஐட்டம் தான் கிடையாது. இப்ப சாதாரண ஐட்டமே வந்து லோக்கல் ஐட்டமே வந்து 300 ரூபா, 350 ரூபா வைக்கிறாங்க. ஸோ நம்ம பிராண்டட் ஒவ்வொன்றும் பிராண்டட் தான் உங்களுக்கு.
பிராண்டடு அப்படியே குவியலா இருக்கும்.
எல்லாமே வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
எஸ்.
699 ரூபாய்க்கு 2 ஷூ கொடுத்துட்றோம். மக்களே, நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம வந்துருங்க. நீங்க கடைக்கு வந்துட்டீங்கன்னா எவ்வளவு பீஸ் நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஐட்டம் வந்து நீங்க பஜார்ல எங்கேயுமே கிடைக்காது. ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் கிடைக்கும். Dress point ஒண்ணுமே உங்களுக்கு சரியான தீர்வை கொடுக்கும். உங்களுக்கு கடைக்கு வந்தீங்கன்னா அவ்வளவு பீஸ் எடுக்கலாம். நீங்க ஒரு ஹோல்சேல் வியாபாரியே உங்களுக்கு நாங்க மாத்தி விட்டுருவோம். டெய்லி வந்து 1000 ருபீஸ் வந்து நீங்க இன்கமிங் எடுக்கிற அளவுக்கு வந்து வீட்லயே வச்சு பிசினஸ் பண்ணலாம் உங்களுக்கு. இந்த கடை எங்க இருக்குன்னா வீராஸ்ல இருந்து ஸ்ட்ரைட்டா வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாரிஜாத ஹோட்டல் ஏத்தாப்புல Dress Point. வண்ணாரப்பேட்டையில மட்டும் தான் இந்த offer, வண்ணாரப்பேட்டையில மட்டும் தான் இந்த offer, வண்ணாரப்பேட்டையில மட்டும் தான் இந்த offer, வேற எங்கேயுமே கிடைக்காது. avadi யில வேற மாதிரி உங்களுக்கு செட்டிங் போட்டு வேற மாதிரி ஐட்டம் போயிட்டு இருக்கு. ஸோ அதோட வீடியோ அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கு. நீங்க அதையும் பாருங்க. பெஸ்ட் குவாலிட்டி வேணா நீங்க வந்து நீங்க வீராஸுக்கு ஆப்போசிட்ல இருந்து ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா பாரிஜாதம் ஹோட்டலுக்கு ஏத்தாப்புல ட்ரெஸ் பாயிண்ட்டுக்கு வந்துருங்க. பெஸ்ட் குவாலிட்டியா கொடுக்குறோம் உங்களுக்கு. டிஃப்ரெண்டா இருக்கும் ஒவ்வொரு ஐட்டமும்.
என்ன நம்ம பார்க்க போறது?
அடுத்து 99 ரூபாய்க்குங்க.
என்னது ட்ரெஸ்ஸா?
ஆமா, இந்த மாதிரி ஐட்டம்.
எதை எடுத்தாலும் 99 ரூபா.
ஆமா, எது எடுத்தாலும் உங்களுக்கு 99 ரூபா. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் யாராலையும் கொடுக்க முடியாது.
எந்த ட்ரெஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க, 99 ரூபா.
எது எடுத்தாலும் உங்களுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அவ்வளவு வந்து 99 ருபீஸ் உங்களுக்கு கொடுத்துறோம் உங்களுக்கு. ஆமா, 99 ரூபாயில அப்படியே ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு.
ஓகே.
யாராலையும் கொடுக்க முடியாது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு ஐட்டம். ஒவ்வொரு ஐட்டமும் நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு எவ்வளவு வாங்கி அள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். ஐட்டம்ஸ் பாருங்க, எப்படி வெஸ்டர்ன்ல இருக்கு, சாதால இருக்கு, டிஃப்ரெண்ட்ல இருக்கு. எல்லாமே 99 ருபீஸ்ல 99 ரூபா ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. ஐட்டம்ஸ் வந்து ஒவ்வொரு ஐட்டமும் நீங்க வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல கூட உங்களுக்கு வந்து நீ கிடைக்காது, நம்மகிட்ட கிடைக்கும். செலெக்ஷனா வாங்கிட்டு போகலாம் உங்களுக்கு, எடுத்து ஹோல்சேல் பண்ணலாம். இதெல்லாம் வந்து 99 ரூபாய்க்கு நீங்க வாங்கினீங்கன்னா 200 ரூபா வைக்கலாம் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வச்சிருக்கோம் உங்களுக்கு. 99 ரூபா தான் அப்படியே ஸ்டார்ட் ஆகும். பிகினிங் ஃபுல்லா எல்லாமே இருக்கு. ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 50 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா எக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. எல்லாமே டிஃப்ரெண்டான ஐட்டம், பெஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். ட்ரெஸ் பாயிண்ட்டுக்கு வாங்க, எல்லாமே நீங்க அதிசயத்தை வந்து உங்க கண்ணு முன்னாடி உணர்வீங்க.